om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan நான் உன் மேலே சத்தியம் பண்ணுறேன். என் மேலே சத்தியம் செஞ்சாலும் நீ மறுபடியும் என்னையே சந்தேகப்படுற. என் அன்பு பிள்ளையான உன் மீதும் சத்தியமிட்டு என் மீதும் ஆணையிட்டு நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான விஷயம் நடக்க போகுது. திடீர் மாற்றத்தால் நீ திகச்சு நிற்க போற. ஆம் என் செல்வமே, ரொம்ப நாளா நீ நடக்கணும் நடக்கணும்னு நினச்சி நடக்காம இருந்த காரியமும் நடக்காம போயிடுமோன்னு பயந்த காரியத்தையும் இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுக்க தான் உன்னை தேடி வந்தேன். நீ நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒன்றும் மோசமாக தப்பாக எதுவும் நடக்கலை. எல்லாமே இப்போது சரியாக போகுது. இத்தனை நாளாக நீ பார்த்து பயந்த உன் வாழ்க்கையை இப்போது சரியாக திருத்தி மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில் செய்கிறதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். என்ன மீறி உன் வாழ்க்கையில் இனி எதுவுமே நடக்காமல் நான் அத்தனையும் பார்த்துக்கிறேன். நீயாகவே வீணாக கற்பனை செஞ்சு நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் எதுவும் ஒருபோதும் வீண் போகாது. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி எல்லாமே நன்மைக்கே, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு உறுதியாக நம்பு. நீ எதை எதிர்பார்த்தியோ, எது நல்லபடியாக நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை கண்டிப்பாக உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. எப்பவுமே உனக்கு மன அமைதியையும் மன மாற்றத்தையும் தருவது உன் உறவுகளோ உன் கூட இருக்கிறவங்களோ கிடையாது. உன் மனசுல அமைதி வேணும், வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா நீ தான் சில விஷயங்களை மறந்தாக வேண்டும். மன மகிழ்ச்சி உனக்கு வேணும்னா அதுக்கு மறதி தேவைப்படுது. நீ நிம்மதியாக வாழணும்னு நினச்சினா தேவையற்ற நினைவுகளையும் சில மனிதர்களையும் கூட உன் வாழ்க்கையில மறக்க கற்றுக்கோ. சில தேவையற்ற மனிதர்கள் செய்த சில செயல்களை நீ நினச்சி நினச்சி யோசிக்கிறதாலையும் வருத்தப்படுறதாலையும் உன் வாழ்க்கையில எதுவும் சரியாக போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அவங்கள மறந்துட்டு நீ செய்ய வேண்டிய செயல்கள் மீது கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை சீராக்குவதும் உன் வாழ்க்கையை சேராக்கி கொள்வதும் நீ செய்கிற செயல்லையும் நீ பேசுகிற சொற்களிலும் தான் இருக்கு. எப்போவுமே வார்த்தைகளை கவனமாக கையாள பழகிக்கோ. நீ பேசுகிற ஒரு வார்த்தை உன்னையே கொல்லும், நீ பேசுகிற ஒரு வார்த்தை உன்னையே வெல்லும். அதனால் எப்போதும் கவனமாக பார்த்து பக்குவமாக மனிதர்களிடம் பேசும்போது எல்லாமே சரியாக உன் வாழ்க்கையில் வெற்றியை தரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் நல்ல நாளும் வருது, கெட்ட நாளும் வருது, சந்தோஷத்தையும் தருது, அனுபவத்தையும் தருது. நல்ல நாள் வரும்போது சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கோ. கெட்ட நாள் வந்து அனுபவத்தை தரும்போது அந்த அனுபவம் கற்றுக் கொடுக்குற பாடத்தை கற்றுக்கோ.
மொத்தத்தில் நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக உன்னை நோக்கி வருகிற நாளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா நாளும் இனிய நாள் தானே ஏற்றுக்கொள்ள பழகு. நீ உன் வாழ்க்கைக்காக என்ன எதிர்பார்க்குற, உன் குடும்பம் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஆடம்பரம் இல்லாத அமைதியான வாழ்க்கையை நிம்மதியான சூழல்ல சந்தோஷமாக வாழணும். கடன் பிரச்சனை கஷ்டம்னு இல்லாமல் சொந்த வீட்டில் நிம்மதியாக எல்லா செலவுகளையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை அமைதியாக அன்பாக அழகாக வாழணுங்கிறது தானே உன்னுடைய ஆசையாக இருக்கு. நிச்சயமாக உன்னுடைய இந்த ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து உன் இலக்கையும் நீ ஜெயிக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்த போறேன். உன் மனசு முழுக்க நம்பிக்கை சுமந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். எனக்கு இது பிடிக்கும்னு சொன்னா எங்க நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை சுயநலவாதி நினைச்சிருவாங்களோன்னு நினச்சிக்கிட்டு பல இடங்கள்ல உனக்கு பிடிச்சதை உனக்கு வேணுங்கிறதை கூட நீ கேட்கவும் இல்லை, எடுத்துக்கவும் இல்லை. இப்படி வாழ்க்கை முழுவதும் எல்லாருக்குமே அனுசரித்து போகணும்னு அவசியம் இல்லை. தேவையான இடங்கள்ல சில நேரங்களில் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்ல வாழ்க்கை தான். ஆனால் எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கே விட்டு கொடுத்துட்டு வாழ்க்கை முழுவதும் அனுசரித்து போகணும்னா அது நரக வாழ்க்கையாக மாறிவிடும். எப்பவும் உன் இஷ்டப்படி நீ வாழலாம். ஆனால் அதே நேரத்தில் அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் பார்த்துக்கோ. அவ்வளவுதான் வாழ்க்கையை தவிர எப்பவுமே நீ எல்லாத்தையும் விட்டு விட்டு கொடுத்துட்டு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என் செல்வமே. கையில் கிடைக்காத பணத்துக்காக நிம்மதி இல்லாமல் அலைஞ்சு ஓடி ஓடி ஆடி உழைச்சு நீ கஷ்டப்படுறது வாழ்க்கை கிடையாது. இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கீங்க. இப்படி உழைச்சி உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசை வச்சு என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு உங்கள் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் சம்பாதிச்சு வச்சுட்டு போக போறீங்களா? அவங்கவுங்களுக்கு நான் கைகாலை கொடுத்துருக்கேன், அவங்க அவங்களுக்கு திறமையும் உழைப்பையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் நீ எதுக்காக அவங்களுக்கு சம்பாதிச்சு வச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுற? நீ சம்பாதி, நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையை அனுபவி. அது போக மிச்சம் இருந்ததுன்னா அவர்களுக்காக வச்சுட்டு போ. அதை விட்டுட்டு என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க அவங்க வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நீ யோசிப்பது எப்படி சரியாக இருக்கும்? நீயும் வாழ்க்கையை வாழ தான் பிறந்திருக்க. நீயும் எனக்கு அன்பு பிள்ளைதான். என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு சமந்தான். நீ வாழ்க்கையை அனுபவிக்காம ரசிக்காம சந்தோஷமா இருக்காம கஷ்டப்பட்டு உழைச்சு உன் பிள்ளைகளுக்காக சேர்த்து வச்சினா உன் அப்பாவாக என்னால் எப்படி அதை பொறுத்து கொள்ள முடியும்?
நீயும் சம்பாதி, நீயும் சந்தோஷமா இரு. அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து ஏங்காம பொறாமப்படாம யாரும் உன்னை ஏளனப்படுத்தாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. நல்ல அழகான சிரிப்போட சந்தோஷமா நிம்மதியா உன் பொறுப்பை எல்லாம் சரியாக செஞ்சுக்கிட்டு பொறுமையோட வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இதில் நீ எந்த கஷ்டமும் படாம இப்படியே உன்னை வாழ வைக்க தயாராக உன் அப்பன் முருகன் நானும் இருக்கேன். சூழ்நிலை உன்னை தோல்வியை நோக்கி தள்ளலாம். உன் வாழ்க்கையில நஷ்டம் வரலாம், கஷ்டம் வரலாம். ஆனால் ஒருபோதும் தோல்வி வரக்கூடாது. நீயாகவே தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்காம முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டப்படுறவனுக்கு சிரிப்புங்கிறதே முகத்துல இருக்காது. ஆனால் நீ சிரிச்ச முகமா இருக்கிற அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில நான் ஒருபோதும் கஷ்டத்தை நிரந்தரமாக கொடுக்க மாட்டேன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சிரிக்கக்கூடிய உன் வாழ்க்கையில தோல்வி தொடர்கதையாக நிச்சயமாக இருக்காது என் செல்வமே. நீ மட்டும் எல்லா காரியத்தையும் சரியா திட்டம் போட்டு பொறுமையா பொறுப்பா செஞ்சினா கண்டிப்பாக உன் இலக்கை அடைய முடியும். வெளியில யாராவது நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு அத்தனை சிரிப்போட எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு சொல்லக்கூடிய உன் மனசுல இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். என்ன வருத்தமா இருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு உன்கிட்ட கேட்கும்போது நீ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அந்த ஒற்றை வார்த்தைகளுக்குள்ள ஆயிரம் வலிகளும் வேதனையும் ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாமே பழகிருச்சுன்னு நீ சொல்லக்கூடிய அந்த பொய்யிலு அந்த பொய்யான வார்த்தையில எவ்வளவு ஆறுதல் இருக்குங்கிறது எனக்கு தெரியும் என் செல்வமே. வேற வழியே இல்லாம இந்த கஷ்டமான வாழ்க்கையை பழகிக்கிட்ட உனக்கு இனிமேலும் இப்படியே வாழ்க்கை இருக்கும்படி விட்டுட மாட்டேன். அதுக்காக தான் எல்லாத்தையும் சரி செய்யும் விதமாக உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன். மனசுடைஞ்சு போய் வலியையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே மாறும். எந்த ஒரு மனிதன் நீ என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்றானோ அவன் எப்போ வேணாலும் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவாங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில இப்படியே நீ தொடர்ந்து கஷ்டப்படும்படியும் கவலைப்படும்படியும் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும்படியும் நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன். கண்டிப்பாக உனக்கான விஷயங்களை செஞ்சு கொடுத்து வலியோடும் வேதனையோடும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். உன் எதிரில் எதிரியா வந்து நிற்கிறவனை கூட மன்னிச்சிடு. ஆனால் கூடவே இருந்து குழி பறித்து துரோகம் செஞ்சுட்டு நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிருன்னு யாராவது வந்து சொன்னா ஒருபோதும் அவர்களை மன்னிக்க வேண்டாமேன் செல்வமே. சாப்பிட மறந்து தூங்க மறந்து உன்னையே மறந்து இப்படி ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் எதுக்காக? ஒரு மனிதன் உழைப்பதே உணவுக்காக தான். ஆனால் காலையில் அந்த உணவை சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் நீ ஓடி ஆடி உழைக்க வேலைக்கு போனீனா அப்புறம் சம்பாதிச்சு என்ன பயன்?
ஒரு மனிதன் எவ்வளவு கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் அவன் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அதிகமாக வாழ முடியாது. அவன் சம்பாதிச்ச காசை வச்சு எந்த யமனையும் திருப்பி அனுப்ப முடியாது. அவரவர்களுக்கு உதி உரிக்க நே உரிய நேரத்தில், அவங்க அவங்களுக்கு விதிக்கப்பட்ட நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு போய்தானே ஆகணும். அப்படி வாழ்க்கையை வாழ்றதுக்கு பயன்படாத அந்த பணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு சேமிக்க வேண்டாம். வாழ்க்கையின் தேவைக்காக மட்டுமே நீ சம்பாதிச்சினா போதும். ஓடி ஆடி உழைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ நிம்மதியாக உணவை உண்ணவும் நிம்மதியாக தூங்கவும் கூட உன்னை தயார்படுத்திக்கோ என் செல்வமே. நீ தேவைக்கு மேலே எதையும் தேடுனது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன் தேவைகள் நிறைவேறினாலுமே கூட உனக்கு எதிர்பார்ப்பும் ஆசையும் இருந்துக்கிட்டே இருக்கு. எதையாவது உன் வாழ்க்கையில தேடிக்கிட்டே இருக்க. போதும் என் செல்வமே, உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அதே போல மனிதனும் ஆசைகளை சாக விட்டுறாம அதை கூடவே வச்சுக்கிட்டு தானும் கஷ்டப்படுறான், சில பேரையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் அன்பு பிள்ளையே, ஆசைகள் இருக்கவே கூடாதுன்னு நான் ஒருபோதும் சொல்லலை. ஆசைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கான முயற்சிகளையும் அதிகப்படுத்திக்கோன்னு தான் சொல்கிறேன். வானமும் நிலவும் இந்த பூமியில யாருக்கும் சொந்தம் இல்லை. வாங்கிட்டு வந்த இந்த உயிரும் உடலும் கூட யாருக்கும் சொந்தம் இல்லை. வாழும் வாழ்க்கையும் யார் கையிலையும் முழுவதுமாக கொடுக்கப்படுவதும் இல்லை. நீ இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல எல்லார் மனசுலையும் நல்ல உறவாக, நல்ல உயிராக, நல்ல நட்பாக இருந்து விட்டு போ. ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். அதே போல ஒரு கிட்ட ஒருத்தர்கிட்ட அன்பும் பாசமும் வச்சு பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனால் சில பேரையெல்லாம் மறக்கிறதுக்கு ஒரு ஜென்மம் ஆனாலும் போகாதல்லவா? அப்படி யாரா உன்னால் மறக்க முடியலையோ அவர்களை உன் கூடவே வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ பழகு. ஒரு சிலரை உன் கூட வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையலைனாலும் அதுக்காக கவலைப்படாம உனக்கு சரியானதையும் பொருத்தமானதையும் நான் தருவேன்னு முழுசா என்னை நம்பு. உன் அப்பன் முருகன் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் உன்னை துன்பப்பட விடமாட்டேன். உன்னை புரிஞ்சுக்காத சொந்தக்காரவங்க கிட்ட போய் நீ ஒவ்வொன்றையும் விளக்கம் சொல்லி புரிய வைக்கிறத விட யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு அவங்கள அவங்க இஷ்டப்படி விட்டுட்டு நீ செய்ய வேண்டிய விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. ஒவ்வொருத்தர்கிட்ட போயும் நான் அப்படி கிடையாது, நான் அதை செய்யலைன்னு சொல்லி விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது என் செல்வமே.
எத்தனையோ பேர் உன்னை சுற்றி எதிர்பார்ப்போடும் சுயநலத்தோடும் இருந்தாலுமே கூட ஒரு சிலர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னையே சுற்றி சுற்றி வரவங்களாகவும் உனக்கு நல்லது செய்கிறவங்களாகவும் இருக்காங்க. நான் யாரை சொல்கிறேன்னு உனக்கு நல்லா தெரியுது தானே? அப்படிப்பட்ட அந்த அப்பாவி ஜீவனை உன் கூடவே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீயும் துணையாக இருந்துக்கிட்டு உனக்கு அவங்களும் துணையாக இருக்கும்படி பார்த்துக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த மனித வாழ்க்கையில் இருக்கிற காலம் வரைக்கும் ரொம்ப ஆணவத்தில் ஆடாமல் எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நடந்துக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும்னு முடிவெடு. பல சமயங்களில் நீ மன வேதனையோடு இருப்பதை நான் பார்க்குறேன். நிலையற்ற இந்த வாழ்க்கையில் எதையாவது நினச்சி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கிடாம ஒவ்வொரு நிமிஷமும் மனசை மகிழ்ச்சியோடு வச்சுக்கணும்னு முடிவெடு. உன் கவலையும் வெறுப்பத்தையும் வெறுப்பையும் கோபத்தையும் சுமந்து சுமந்து வாழ்நாளை வீணாக்கிடாம எப்போதும் யாருக்கும் நான் சுமையாக இருக்கவும் மாட்டேன், தேவையில்லாத எந்த சுமையையும் என் மனசுக்குள்ளே சுமக்கவும் மாட்டேன்னு முடிவெடுத்து மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ பழகு. உன் கூட இருக்கிறவங்க கூட நீ மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும்போது நீ தேடியதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கையை அழகாக நான் மாற்றி கொடுப்பேன். உன் மனசில் இருக்க வேதனையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாக வேணும்னு முடிவெடு. சும்மா வேதனைகளை சுமந்துக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கையை வாழ முடியாது. அதனால நிம்மதியை வாழணும்னு நினச்சினா வேதனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு மன வேதனையை மறந்துட்டு உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன்னு நம்பி என்னை நோக்கி ஓடிவா. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் தேவையில்லாத எதையுமே நான் எப்போதும் உன் கண்களில் காட்டுனது கிடையாது. அவசியமாக காரண காரியத்தோடு தான் பல பேரை உன்னை சந்திக்க வச்சேன். நீ யாரை சந்திச்சாலும் அதில் பல காரணங்கள் இருக்கு. நீ சந்திக்கிற மனிதர்களும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காகவும் அவர்கள் மூலமாக நீ வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் உன்னை நோக்கி வரவழைச்சேன். நீ எப்போதும் எல்லாரையும் நம்பு, ஆனால் அது அளவோடு இருக்கட்டும் என் செல்வமே. நிதானம் இல்லாமல் எல்லாரையும் முழுசா நம்பி உன் மனசில் இருக்கிறதையும் வாழ்க்கையில் நடக்கிறதையும் உன்னை பற்றி எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்காத. எல்லாரிடமும் உன்னை பற்றி நீ சொல்லும் விஷயங்கள் மூலமாக நாளைக்கு அது உனக்கே சிக்கலை வரவழைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் நம்பி எதுலையும் மாட்டிக்காம நிதானமா கவனமா ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, பார்த்து பேசக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்குள்ள நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகானதாக அற்புதமானதாக மாற்றி அமைக்கிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும்.
உனக்கு துணையாக நான் இருந்து உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவேன்.